Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பத்திக் சாரீ, காட்டன் சாரீ பார்க்க போகிறோம். பத்திக் கலெக்ஷன் 930 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது மொட மொடப்பாக இருக்கும். தண்ணியில் போட்டோம் அப்படின்னா உடம்போடு ஒட்டி சாஃப்ட் ஆயிரும். ஸோ சாஃப்ட் காட்டன் சாரீ, அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு காட்டன் சாரீ பார்க்கணும்னா இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அழகான ப்ளூ, பிங்க், ப்ரௌன், இதில் பாருங்க lighter shade green, light shade green, dark shade green, அப்புறமா ஆரஞ்சிஷ் கலர், கிரே. ஸோ இத்தனை கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம்.
எடுத்தாச்சா போட்டா?
எடுத்துட்டேன், அப்படியே காட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ இது வந்து முந்தான,
இந்த முந்தானை, இது ப்ளவுஸ் பீஸு.
ப்ளவுஸ் பீஸ் வந்துடுது.
சாரி.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ காட்டன் சாரீ லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இது ட்ரீட்டாக இருக்கும். ஸோ இந்த சாரீ வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு மொட மொடப்பாக இருக்குங்க. தண்ணியில் போட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். 930 ரூபா, 930 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ நம்ம நாச்சியாஸில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ கலர்ஸ் நிறையா இருக்குங்க. ஒரே மாதிரி வராத டிசைன், உங்களுக்கு டிசைன் வேரி ஆகும். பட் வந்து உங்களுக்கு கிளாத் வந்து ஒரே தான். இது பாருங்கள், பட்டர்ஃப்ளை டிசைன் வருது அழகான பிங்க் பேஸில். இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. இது அந்த கஞ்சி போட்டிருப்பாங்கன்னா மொட மொடப்பாக இருக்குது எனக்கா.
ஆமாம், அதனால் மொட மொட தண்ணியில் போட்டால் சாப்பிட்டா
தண்ணியில் போட்டோம் அப்படின்னா சாஃப்ட் ஆயிரும்.
பத்தி பிரிஞ்சு.
பத்திக் சாரீஸ். ஸோ அடுத்து பார்க்கலாம். இது வந்து முந்தான, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்து பார்க்கலாம். இது முந்தான, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. இப்போ அடுத்து ஒரு ஆரஞ்ச், இந்த கலர் பார்க்கலாம்.
மணி எத்தனைம்மா? இந்தா இதை பிரித்து காமி.
முந்தான,
ஆமாம், மேலே.
ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள், டார்க் க்ரீனாக இருக்குது. இது வந்து முந்தான, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. கைக்கு மட்டும் டிசைன் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ எல்லாமே பத்திக் காட்டன் சாரீஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியாஸில்.
அடுத்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ பார்க்கலாம். முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் இந்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தான, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி பத்திக் கலெக்ஷன்ஸ் நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம நாச்சியார்ஸில் பார்த்துட்ருக்கோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.